ஜெய் ஸ்ரீ லிங்கபைரவி போற்றி போற்றி. அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ நம்ம தென் மாவட்டங்களிலே அருள்வாக்குக்கு பிரசித்தி பெற்ற பிரபல சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னி அம்மன் கோவிலுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். வர இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமாவாசை பூஜை வந்து சிறப்பாக நம்ம இந்த கோயிலில் நடக்கும். எங்கேயும் நடக்காத காணாத காட்சி இந்த கோயிலை நம்ம காணலாம். அது என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொதிக்கக்கூடிய தண்ணியில் எல்லா இடத்துலையுமே மஞ்சள் பொடி போட்டு தான் சாமி ஆடுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொதிக்கக்கூடிய தண்ணியில் வந்து வத்தல் பொடியை போட்டு அம்மா வந்து உக்கரத்தில் ஆடுவா.
മുഴുക്കാപ്പു മീനമാസത്തിൽ
இது வந்து தான் இந்த கோயிலில் சிறப்பு.
മൂവന്തി നേരത്ത് മുഴുക്കാപ്പു ചാർത്തുവാൻ മീനമാസത്തിൽ വെൺചന്ദ്രനെത്തി. ഒരു നൂറ് ജന്മങ്ങൾ കഴിഞ്ഞാലും അമ്മേ, ആ ദിവ്യ സന്നിധിയിൽ വരുവാൻ അനുഗ്രഹിക്കേണമമ്മേ.
நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷம், புத்திரபாக்கிய தோஷம், எந்தாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த பஞ்சமி நீங்கள் மூணு முறை சுற்றி வரும்போது உங்களுக்கு மாற்றம் உண்டு. பால் மஞ்சள் அபிஷேகம் பண்ணினா அதுக்கு உண்டான பிரதிபலன் உண்டு. தொடர்ந்து நம்ம சேனலை கடைசி வரை பாருங்கள். நன்றி, வணக்கம்.